புச்சி நீங்க கண்ணு சூப்பி நீ கட்ல சூப்பி நக்கள் சூப்பி சூப்பிவா அய்யா அக்கனண்ண நே ஒவ்வொ ஏ புர்தே முர்தீக்கு ஆடி தின பொர்லேது அய்யா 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 சார் கட்டா மி எடம்கிச்சூடு மிச்சோ மீச்சி மீனாக்கூடு மிர்ச்சி மீ சூப்பிவா மோகன் சூப்பீவா சூப்பீவா ஏமே எதுக்கு ஐ அம்மா அய்யம் ஏன் சிக்ம்மா ஏடயம்மா செவ்ல கீர் குண்டவா அய்ய நீட சிக்னா அய்ய அய்யம்மா

ఐ ఐ ఐ ద ఐ బుజి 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 సంజ పట్వాస్ నత్తం ద